ஒரு 5 நிமிஷம் சார் மட்டும் வந்துட்டோம். எம்டி சார் வராமல, அது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? மேடம், ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் எம்டி.
அப்படியே இருங்க ஒரு நிமிஷம். அப்படியே இருங்க.
ஆ, பண்ணுங்க. வா, வா. இந்த கையை கையை நீட்டாதீங்க. கை தட்டு, கை தட்டுங்க.
ஓகே மேம், ரெடி போ.
கொஞ்சம் பின்னாடி வாப்பா, கொஞ்சம் பின்னாடி வா. ஆளுக்கு ஒன்று கையில் வைங்க. என்ன, ஒரு நிமிஷம், நீ உள்ள போவாங்க என்ன?
கொஞ்சம் வழி விடுங்க. வாங்க. கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி.
கேமரா வர வர நீங்க அப்படியே ஃப்ரண்ட்ல மட்டும் மொபைல் மட்டும். Ready sir, role. அப்படியே இருங்க சார், நீங்க ரெண்டு பேர் மட்டும்.
ஏமா ஏமா, இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. என்ன அந்த ரைட் ரைட் எடு எடு எடு. முன்னாடி எப்படின்னா வர முடியும்? என்ன என்ன உள்ள
டிஷ்யூ எடுத்து கொடுங்க, டிஷ்யூ எடுத்து கொடுங்க, டிஷ்யூ எடுத்து கொடுங்க.
எடுங்க.
அப்புறம் இங்க இந்த கேமரா பாருங்க. கேமரா பாருங்க.
என்ன இங்க பாருங்க. ஓகே.
மேம், இந்த கேமரா.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
எல்லாமே.
ஸோ இன்னைக்கு வந்து சத்யாவோட மொபைல் ஸ்டோரூம்க்கு நாங்கள் வந்திருக்கோம். Oppo F29 series launch பண்ணுறதுக்கு இன்னைக்கு தான் லான்ச் பண்ணுறாங்க இந்த ஸ்டோர் ரூமில். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி எப்படி இருக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பார்த்து சொல்லணும். நான் இப்போ தான் லான்ச் பண்ண வந்திருக்கேன். ஸோ நான் ஃபோன் யூஸ் பண்ணல. ஸோ கேமராலாம், ஏன்னா முக்கியமாக ஃபோன் வாங்கணும்னா ஃபஸ்ட்டு செல்ஃபி எடுக்கிறது தான் முக்கியம். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இன்னைக்கு.
வணக்கம், நான் சத்யாலேருந்து ரோஷன் பேசுகிறேன். இன்னைக்கு நாங்கள் சத்யா ஸ்ரீபுரம் ஷோரூமில் மொபைல் ஸ்டோரில் ஓப்போ F20 launch பண்ணியிருக்கோம். எல்லாரும் கஸ்டமர்ஸ்ல நல்ல வரவேற்பு இருக்கு. இந்த மாடலுக்கு நாங்கள் 1500 கேஷ்பேக் கொடுப்போம் உங்க ஸ்பெசிஃபிக் HDFC கார்டுல இருந்து. அது போக நிறைய இஎம்ஐ ஆஃபர் இருக்கு. அது போக நாங்கள் ப்ரீ புக் பண்ற எல்லா கஸ்டமருக்கும் போட்ல இருந்து 2500 உள்ள ஹெட்ஃபோன் ஃப்ரீயாக கொடுக்குறோம். Thank you. எல்லாரும் ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா ஷாப்பிங் பண்ணுங்க. சத்யா இந்த ஸ்பெஷல், இந்த மாடலோட ஸ்பெஷலு நம்ம வந்து என்ன எவ்வளவு தூரம் போட்டு உடச்சு கீழே போட்டாலுமே உடையாத ஒரு கொடுத்துருக்காங்க. அது போக நீங்க 0 டிகிரில 0 செல்சியஸ்ல மைனஸ் கொடுத்தாலுமே ஃபோன் எவ்வளவு ஃப்ரீஸ் பண்ணாலுமே அந்த ஃபோன் ஒர்க் ஆகும். அது போக நீங்க என்னதான் ஹார்டா கீழே போட்டாலுமே, ஐ மீன் ஹார்ட் எங்க ஹார்ட் சர்ஃபேஸ் வச்சாலுமே, ஒரு காய் கட் பண்ணா கூட இந்த ஃபோன்ல எதுவுமே ஆகாது. அந்த ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்கு ஃபோன்ல. அது போக ஒரு IP water resistant, most advance water resistant கொடுத்துருக்காங்க இந்த ஃபோன்ல. ஸோ எல்லாரும் இந்த ஃபோன் நல்ல நல்ல ஃபோன் ஆஃபர். இந்த ஓப்போல ஒரு பெஸ்ட் மாடல். எல்லாரும் வாங்கி சந்தோஷமா இருங்க. Thank you.